அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஒரு நாம் பெருமாளுக்காக விஷ்ணுவுக்காக வழிபடக்கூடிய ஒரு விரத முறை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஏகாதசி விரதத்தன்மையும் ஒவ்வொரு விதமான பலனை கொண்டிருக்கும். அதனால் ஏகாதசியை நாம் கடைபிடித்தோம் அப்படின்னாலே வாழ்க்கையில் மிக பெரும் பாவங்கள்லாம் ஒளிந்து போகும், மிக பெரும் புண்ணிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏகாதசி விரதத்தை பற்றிய முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பெருமாளுடைய வழிபாடு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். குறிப்பிட்டு இந்த மாதத்தினுடைய ஏகாதசியை நம்ம வழிபடுறதால என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு நல்ல திருப்புமுனையாக கூட இருக்கலாம். அதனால் நீங்களும் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜன விஷயம், மாய மந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏகாதசி அப்படின்னு சொன்னால் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு ரெண்டு விரத முறை இருக்குங்க. இந்த ரெண்டு விரத முறைக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதா நாம் நினைக்கக்கூடாது. ரெண்டையுமே சரிசமமாக வழிபாட்டு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது. நெருங்கிய உறவினருடைய பிறப்பு இறப்பு போது கூட பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கூட நாம் இந்த ஏகாதசி விரதங்களை கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நித்திய விரதங்களை மேற்கொள்ளலாம். திங்கள் சனி பிரதோஷங்கள் சிறப்பு கொண்டிருக்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போல தான் பூசம், புனர்பூசம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரங்களில் வரக்கூடிய ஏகாதசி அதிகமான ஒரு பலனை கொண்டிருக்கு. அதிகமான சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறதால இந்த சக்தி வாய்ந்த நாளை நீங்கள் தவறு விடாமல் ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் தடைப்பட்டு இருந்த காரியமெல்லாம் நீங்கி போய் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் வெவ்வேறு மாதங்கள் வெவ்வேறு தினங்களில் வரக்கூடிய ஏகாதசிகளுக்கும் நிறைய தனி சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு ஏகாதசி விரத தன்மையும் ஒவ்வொரு விதமான பலனை கொண்டிருக்கும். ஒவ்வொரு ஏகாதசியும் பொதுவான நற்பலன்களை அளிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் தனி பயனும் அளிக்க வல்லது என்பதை நாம் உணரணும். ஏகாதசி போன்ற விரதங்களின் போது விரத உண்ணாமையின் முழு பலனையும் அடைவோம். விரத நாள் முழுவதுமே உண்ணாது இருப்பது ரொம்பவே சிரமமாக நமக்கு தெரியலாம். அதாவது நிறைய பேருக்கு விரத முறை இருக்கும்போது கஷ்டமான நிலை இருக்கலாம். ஆனால் கடவுளை எண்ணி வழிபாடு செய்வாங்க. குறிப்பிட்டு வயதானவங்க அல்லது நோய்வாய்ப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த விரத முறைகளெல்லாம் முழுமையாக சாப்பிடாம இருந்து ப மேற்கொள்வதற்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்க முதல் நாளான தசமி அன்னைக்கு ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். மேலும் வெகு நேரம் உணவருந்ததற்கு பின்பு படிப்படியாகவே உணவு அளவை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நாம் துவாதசியிலும் ஒரு வேளை உணவை பரிந்துரைக்கிறாங்க. அதனால் துவாதசியிலும் ஒரு நாள் உணவை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஏகாதசி தினத்தன்னைக்கு உணவு அளவு குறைவாக இருந்தாலும் அது எளிதாக ஜீரணிக்கப்படக்கூடிய உணவாக இருக்கணும். அதிக ஊட்டச்சத்தும் அதிகமாக நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கலாம். அதில் குறிப்பிட்டு நெல்லிக்காய், அகத்திக்கீரை இவையெல்லாம் உபயோகப்படுத்துறது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு ஏகாதசி விரதமும் குறிப்பிட்ட தவறான செயல்பாடுகளால் விளைந்த அல்லல்களை தீர்க்கிறதுக்காக இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. நாம் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய பாவங்களையோ தவறுகளையோ செய்திருக்கலாம். அதனால் மனக்குழப்பங்களில் இருக்கிறவங்க இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும் என்று நம்பப்படுது. ஒவ்வொரு ஏகாதசியினுடைய பெருமையும் வழிபாட்டு முறையும் வெவ்வேறு தெய்வங்களோ முனிவர்களோ வெவ்வேறு அன்பர்களுக்கு தெரிவித்ததாக கூறப்படுவதை அடிப்படையாக கொண்டு நம்ம கூறியவர் கேட்டவர்களுடைய காதில் காலத்தில் இருந்தே தான் குறிப்பிட்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுறதா கருதக்கூடாது. ஏகாதசி விரதத்தன்னைக்கு விரிவான பூஜை செய்வது ரொம்பவே நல்லது என்றாலும் பலருக்கும் பசி சோர்வினால் பூஜை செய்வது முடியாத சூழ்நிலை ஏற்படுது. குறிப்பிட்டு வீட்டு சூழல்களால் இறை சிந்தனை தடைப்படுது அப்படின்னா அன்று முழுவதும் ஆலயத்திலேயே தங்கி கூட வழிபாடுகளை செய்து தரிசித்தாங்க அப்படின்னா மேலும் சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் அலைப்பாயக்கூடிய மனதை கட்டுப்படுத்தி அரங்கனையே நினைக்க செய்திட விஷ்ணு புராணம், பாகவதம், ராமாயணம் போன்ற இறை திருவிளையாடல் நூல்களையோ விஷ்ணு சகஸ்ரநாமம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற துதிகளையோ தொடர்ந்து பாராயணம் செய்யலாம். ஏகாதசி உண்ணாமை விரதத்துக்கு பிறகு துவாதசியில் உணவு ஏற்பதை பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயங்களில் துவாதசி திதி நாள் முழுவதுமே இருக்கிறது கிடையாது. ஆனால் துவாதசியில் ஏகப்பட்ட ஏற்பட வேண்டிய ஒரே வேளை உணவையும் நாம் வெவ்வேறு துவாதசி தினங்களிலும் அத்திதி இருக்கும்போதே நாம் முன்பின்னாக ஏற்க நேரிடலாம். குறிப்பிட்ட ஏகாதசி விரதம் இருந்த அம்ரிஷி சக்கரவர்த்தி துர்வாச முனிவரினுடைய கோபத்தில் இருந்து கூட பாதுகாக்கப்பட்டதை புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மிக பெரும் பலனை கொடுக்கக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். வளர்பிறை தேய்பிறை துவாதசி அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் வந்தால் அன்னைக்கும் உண்ணா நோன்பு இருந்து திரையோதசி திதியிலேயே பாரணை செய்யலாம். ஏகாதசி துவாதசி ரெண்டு நாட்களிலும் முழுவதுமாக உண்ணாமை இயலாவிட்டால் ஏகாதசி அன்று முன்னிரவில் சிறிதளவு பலகாரம் எடுக்கலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் சிரவண துவாதசி அன்று கண்டிப்பாக உண்ணாதிருக்கிறது வேண்டும். மேலும் பிற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி இல்லங்களை மட்டும் பகலில் உண்ணாதிருந்து இரவில் குறைந்தபட்சமாக அதுவும் திட உணவையும் பக்குவப்படுத்திய உணவையும் ஒதுக்கி பால், பழம் போன்றவற்றை ஏற்கிறதுல தவறு கிடையாது. நீர், கிழங்கு, பால், நெய், மருந்து போன்ற சிலவற்றை ஏற்பது விரத நியதிகளை மீறுவது ஆகாது. இதனால் விரத நாட்களில் நினைத்த போதெல்லாம் பசித்த போதெல்லாம் இவற்றை உண்ணுவதையே வழக்கமாக கொள்ளக்கூடாது. குறிப்பிட்டு கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை வளர்பிறை ஏகாதசி அன்று பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருந்து மகாபாரத போர் நிகழ்த்தியதை கண்ட நாள் என்பதால் பீஷ்ம பஞ்சாக விரதம் அனுஷ்டிப்பது வழக்கம். ஏகாதசி விரதம் இருக்கிறோம், சரி இந்த நாளில் நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்கிறது ரொம்பவே விசேஷமானதுங்க. இது மட்டும் இல்லாமல் விஷ்ணு சகஸ்ர சோஸ்திர பாராயணம் செய்வதால் விஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புத கிரக தோஷங்களும் சனி கிரக தோஷங்களும் நீங்கி பல உயர்வான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி அன்று இரவும் பகலும் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை துதிப்போருக்கு நீடித்த புகழ், நோயற்ற வாழ்வு, நல்ல மக்கள் பேறு முதலானவற்றை பகவான் கொடுக்கிறதோடு மறுமையில வைகுண்ட வாசம் சொர்க்கவாசல் வழங்குவதாகவும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சீதையை பிரிந்த ராமர் பக்தர பக்தராய்ப்பர் என்ற முனிவருடைய ஆலோசனைப்படி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய விஜயா என்ற ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தாராம். இதனுடைய பலனாக வானர சேனைகளின் துணை கொண்டு கடலை கடந்து லங்கேஸ்வரனை அழித்து இலங்கையை வென்றார் அப்படின்னும் விஜயா என்னும் இந்த ஏகாதசி விரதம் நாம் கேட்ட பலன்களையெல்லாம் நமக்கு கொடுக்கும் என்பதும் சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் குருஷேத்திர போரில் அர்ஜுனருக்கு கீதையை கிருஷ்ணர் பரமாத்மா உபதேசம் செய்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த நாள் கீதா ஜெயந்தி என்றும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த ஏகாதசி நாளில் நாம் வழிபாடுகளை மேற்கொண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டத்தை கூட போக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விரதம் இருப்பது மார்கழி மாதமான குளிர்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வைகுண்ட ஏகாதசிக்காக மார்கழியில் விரதம் இருப்பாங்க. உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி இலையை உட்கொள்வாங்க. முழு நாளும் உண்ணா உணவருந்தாமல் இருக்க முடியாதவங்க நெய், காய்கறிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை கூட இறைவனுக்கு படைத்து உண்ணலாம். முக்கியமாக பைத்த பருப்பால் செய்த கஞ்சி பெருமாளுக்கு ரொம்பவே விசேஷம் அப்படிங்கிறதால இந்த நாளில் இப்படி கூட வழிபாடுகள் செய்யலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. குறிப்பிட்டு ஏகாதசி அன்னைக்கு மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், சப்போட்டா இவற்றை கூட உண்டு அந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இதனாலும் எந்த விதமான ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்காது. குறிப்பிட்டு நாம் இந்த ஏகாதசி தான் எளிமையான விரத முறை அப்படின்னு சொல்லுவாங்க. விரதங்கள்லேயே எளிமையான விரதம் ஏகாதசி விரதம் என்று சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த நாளில் தானியங்கள், பருப்பு வகைகள், பீன்ஸ், வெங்காயம், பூண்டு இவையெல்லாம் கூட ஒரு சிலர் தவிர்ப்பாங்க, ஒரு சிலர் எடுத்துக்குவாங்க. இப்படி இந்த ஏகாதசி விரத நாளில் நம்ம கடைப்பிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பெருமாளுடைய அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்வது நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ரெண்டு ஏகாதசி நாட்களையும் மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும் என்று மாற்று கருத்தே கிடையாது. அதனால் நீங்களும் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஏகாதசி விரதத்தை பற்றிய நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.